ஹலோ கல் மாத்திரல எங்களை கொட்டிங்க ரெடியா வந்து அந்த நான அஷ்டே மிர் எல்லா எங்கல்ட சாகு தாத்த திண்டியந்து கேனு உருச்சி தகு பண்ட அஷ்டே மிர் சுரு அண்ட எல்லா கா சாக் தாத்த திண்டி பண்டி கொட்டினி சாகு தாத்த திண்டி கேன் புர்சோத்திஜி பண்முனி ஆ கொட்டி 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 இனி எத்த ಕೋರ್ದ ರಸದೊಟ್ಟಿಗೆ ಕೊಟ್ಟಿಗೆ ಎಲ್ಲಾ ತೌತದ ರಸದೊಟ್ಟಿಗೆ ಕೊಟ್ಟಿಗೆ ಅಂಜಿ ಚಟ್ನಿ ದೊಟ್ಟಿಗೆ ಕೊಟ್ಟಿಗೆ ಅಂಜಿ ಚಾದ ಮುರುಕು ತಿನ್ಪಿ ಕೊಟ್ಟಿಗೆ ಕೊಟ್ಟಿಗೆನೆ ಎಂಚ ಎಲ್ಲಾ ಅಂಜಿ ಮುಟ್ಟ ಎಂಕಾಡು ಕೇನೋಡ್ ಒಂದು ಇಜ್ಜಿ ಕೊಟ್ಟಿಗೆ ತೊಟ್ಟಿಗೆ ತಾನೇ ಸಾಮ್ರಾಜ್ಯ ಆಗ್ಬುಂಡು ಎಲ್ಲಾ ನಿಮ್ ಮುಟ್ಟ ಅಂತ ಅಮ್ಮ ಮಲ್ತು ಸುಲೆ ಬೈಪಾದಿನ ಬೈಪಾತಿನಿ ಇತ್ತ பாரி ஷோக்கு பை தினி கோடை ஐநு கிடை பூரா பாடது பப்பா உன்ச்சூரு கொடுத்தேருகே அஞ்சா மல்தித்தே ஆன் போனங்க டீட்டிக்கு இனி பண்ண கொட்டிக பூரா ரெடி ஆத்தி எஸ் மாரி நானும் துண்ணு மனுப்பி தின்புனி துண்ணு மனுப்பிணி இந்த வேலை நானும் அண்ணா ஒன சிஜின் அண்ணா கொட்டிக்குனி எல்லாம் கவத்தி முட்ட நானிஷ் ஏத் சட்ட மல்தோட்டி பதினேழு அம்மா கட்டதே பத்து கொட்டிக்கு តោះលេបាច់វ៉ជុនឌូអបា